ஒரு வாரத்துக்குள்ள தண்ணி கொடுக்குறோம்.
ஆணையாளர் எங்கங்க போறீங்க? இங்க செங்கோட்டை எங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண வந்தா கூட தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ டெய்லி வந்து ஒரு நாளைக்கு வந்து 40 ரூபா 45 ரூபா தண்ணி பாட்டில் அதை வாங்கி ஒரு 3 கேன் ஆகுது எங்க வீட்டுக்கு.
நம்ம வந்து தண்ணி இல்லாம நம்ம ஊரை தோண்டாம இங்க இருந்து போக வேண்டாம். போனா போதும்.
40 நாட்களுக்கு மேலாக தங்களுக்கு குடிநீர் வழங்கப்படவில்லை என்று கூறி காலி குடங்களுடன் நகராட்சி அலுவலகத்திற்குள் நுழைந்து அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தென்காசி மாவட்டம் கலங்கரை பகுதியில் 45 நாட்களாக குடிநீர் வழங்கவில்லை என்று செங்கோட்டை நகராட்சியர் அலுவலகத்தின் முன்பு போராட்டம் நடத்தி கொண்டிருந்த மக்கள் திடீரென காலி குடங்களுடன் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அரங்கிற்குள் நுழைந்துள்ளனர். மேலும் நகராட்சி தலைவர் மற்றும் பொறுப்பு ஆணையர் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டம் செய்து தங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை அந்த இடத்தை விட்டு போகப் போவது இல்லை என்று அதிரடி காட்டியுள்ளனர் பொதுமக்கள். அதாவது குடிநீர் தங்களுக்கு வழங்கப்படாததால் தினமும் கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு மேல் செலவு செய்து தண்ணீர் கேன்கள் வாங்க வேண்டியிருப்பதாகவும் எத்தனை முறைதான் புகார்கள் கொடுக்க முடியும், ஒருவர் கூட கண்டுகொள்ளவில்லை என்றும் தங்கள் ஆதங்கங்களை கொட்டிய மக்கள் தண்ணீர் வருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தால் மட்டுமே ஊர் மக்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே போவதாக கூறி மொத்த கூட்ட அலுவலகத்தையும் முற்றுகையிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் நாங்கள் வரி கட்டுகிறோம், எங்களுக்கு தண்ணீர் கேட்டால் அலட்சியமாக அதிகாரிகள் பதிலளிக்கின்றனர் என்றும் குடிநீருக்காக இப்படி காலி குடத்துடன் நிற்கும் நிலை வரும் என்று நினைத்து பார்த்தது கூட இல்லை என்றும் கூறி பொதுமக்கள் திமுக ஆட்சியில் தாங்கள் படும் இன்னல்களை கூறியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் சற்று பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திமுக ஆட்சி அமைத்த பிறகு பல ஊர்களில் மக்கள் குடிநீருக்காக கஷ்டப்படும் சூழல் தொடர்ந்து நிலவி வருகிறது என்று எதிர்க்கட்சியினரும் திமுக ஆட்சியை விமர்சித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.